I'm gonna

நான் பார்க்க ஹாலி சவாங்க మానవుడు దెగలంది దొరప్ప ఆగమ ఓ ఆరా ఓ ఉస్కే మేరు ఉత నారా అయి పెద్ద Rani సినారా నిలువేడుకుంటా ఆ విక్రం పెట్టుకుంటా ఆ కావాలెమో టిఆర్ఎస్ పార్టీవే కాంగ్రెస్ ఆ అడతలేదా తీయను వరకు చిన్నవేడు బామా భూలోకన రవలో బల తండిరే మానవుడేవడన్నారా ఆ

వీధి రంది కైన సంబరం వీధి రంది వేరుషంగా ఎవరు రాగ రంది ముసలి తల్లి గేవం ముచ్చడం వీధి రంది ముసలోని ముసలో వీధి రంది దేవాల గుండది బాబ i'm é. é.

వంశం మరుతుంది అత్త అత్తగారు వంశం ఉదరెత్తు అత్తగారు కోతలు ఉదరెత్తది ఆడది ఆడదాని జీవితమే ఆడ ఉండదు రాదు రాదో మనం కాదలని ఎస్తి మా ఎత్తి కదలెట్టిన్నాడు అత్తగారు ఎత్తిగా மாவ ஜீவி மனவ சித்தே நல்ல சே எண்ணூன்னு மாணவனிக்கு நூறுன்னு உண்ணா சாவத பதி ஆகோ கரண்டையா சிவோ மாவ ஜ ஜீவிதம் தராட்டா தர எப்படி வெளியில் போய் தெளிவது எப்படி பண்ணுவீ பரு கேர் பாட்டு தூக்கே பாலா நேன் முன்னோடினப்பு மாவட்ட மாட்டாடி

ನಡುಗರು ನೋಕ್ಕಿ ತಂಡಿ ಕೊಮರಯ್ಯ ಕಾಲಿ ಕಟ್ಟವು ಆ ಕಡ ಪಂಟು ಕಟ್ಟುಕೊಂಡು ಪೆಟ್ಟೆ ಕಡು ಆ ಮುಗರು ಕೊಡುಗ ಬಿಟ್ಟನು ಕಾದು ಕಟ್ಟು ನಮ್ಮ

கொடுக்காண்டி விடலு கொடுத்துல கொடுக்கறது பஞ்சிரா துவா துவர புக்கி நோரி மீண்டும் மழை

ஆட குரா அமகாரே தேவன குடி லாண்டி போக மத்த நம்ம அம்மகாரி கத்திரி பித்தளுக்கு மாராயணு முப்பதி நே மாரி வீட்டுக்கு நான் கொடுக்க முக்கிய எவரி கடவாருந்தே நட்டு மாவட்ட முடி நம்ம குணா தம்ப

கொடுப்போ மலரா நெரு பிள்ளையாக நீ பிள்ளைதாக வருவது நான் கொடுக்கும் பிள்ளை பிள்ளை தந்தி நெரு பொண்ணக்கா தம்பரம் விதாருவோ ஐயோ நேரு மந்த அடுபோருந்தே பாபா மணிக்கு வரும் தந்தர அழுகுனரா இவல்ல ரேவு போது நீ பத்திர முட்டி போய் பயிர் கெல்லங்க நீ நான் தோறையோ எது குட்டாகி தங்க மு 可愛いい